Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு 3 ஏக்கர் செம்மண் பூமி தாங்க. இந்த பூமியானது திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டைக்கு நியர்பையாக நிலக்கோட்டை பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு குறைஞ்சது ஒரு 200 அடியாவது நம்மளுக்கு கம்பல்சரி கிடைக்குது. இந்த தோட்டத்தில் என்ன ஒரு ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊரடி தோட்டம் அமைஞ்சிருக்கு. நான் ஊரையுமே உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த ஊர். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்க. இந்த பாருங்க மல்லிகைப்பூ செடி எல்லாம் போட்டிருக்காங்க பக்கத்தில். இது பின்னாடியுமே அப்படி ஊர் தாங்க. இந்த பாருங்க, இது ஃபுல்லாக ஊர் தான். இதை வாங்கினீங்கன்னா நீங்கள் வந்து பிளாட் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அக்ரிகல்ச்சர் ஓரியண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அது போக நம்ம வந்து இது வந்து விவசாயமாகவே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு பூச்செடி அது இதுன்னு நிறைய விவசாயம் பண்ணியிருக்காங்க. பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா போரோ சர்வீஸோ எதுவுமே கிடையாது. பிளாட்டுக்கு தான் யூஸ் பண்ணணும். நம்ம பார்க்க போகிற நிலம் இந்த நிலம் தாங்க. இதுதான் அந்த 3 ஏக்கர் விவசாய நிலம். இந்த நிலம் பார்த்தீங்கன்னா சுத்த செம்மண் பூமிங்க. உங்களுக்கு நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா தெரியும், சரளை கலந்த செம்மண் பூமி. சரளைனா பெரிய கல் கிடையாது, சும்மா பொடி பொடி கல்லாக இருக்கும் பார்த்தீங்களா சரளை. அதுதான். இந்த மாதிரி தென்னை மரம் வைக்கிறதுக்கும் ப்ளஸ் நீங்கள் மற்ற ஏதாவது இதர விவசாயம் பண்ணுறதுக்கு இந்த இடம் வந்து நல்லாயிருக்கும். வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது. ரொம்பலாம் சொல்ல முடியாது, 100% வாட்டர் சோர்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு 50 to 70% நம்மளுக்கு வந்து வாட்டர் சோர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி இது நீங்கள் வாங்கினீங்கன்னா பிளாட் பர்பஸ்க்கு நல்லா யூஸ் பண்ணலாங்க. ஊரடியில் இருக்கனால நீங்கள் பிளாட் போட்டால் உங்களுக்கு உடனே சேல்ஸ் ஆகும். நான் திரும்பி கூட ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த இது ஃபுல்லாக ஊருங்க. இதுவும் ஊர். நம்ம ரோட்டில் நம்ம இடத்த சுற்றிக்குமே ஊர் தான். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நிலக்கோட்டைக்குமே தார் ரோடுமே நம்மளுக்கு போகுது. ஆனால் வந்து பஸ் போகிற ரோட்டு கிடையாது. மற்றபடி பைக்கு, லாரி, இது இந்த மாதிரி தான், கார் இந்த மாதிரி தான் போகக்கூடிய கிராமத்து பஞ்சாயத்து சாலை தான். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு விவசாயம் பண்ணக்கூடிய ஏரியா தாங்க. பக்கத்தில் என்ன பார்த்தீங்கன்னா உங்கள் மல்லிகைப்பூ செடி, வாழை, அப்புறம் மாட்டு தீவனம் அது இதுன்னு நிறைய விவசாய பூச்செடி நிறைய விவசாயம் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் உங்களுக்கு நல்ல பாக்ஸ் ஷேப்பில் அமைச்சிருக்குங்க. உங்களுக்கு ஊரடி தோட்டம் தான். இதுக்கு இவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஏக்கருக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசபிள் தான் சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சும் பேசிக்கலாம்னு இருக்காங்க. ஆனால் ரொம்ப குறைக்க வேண்டாம், அதிகபட்சம் ஒரு 1 லட்ச ரூபா அந்த மார்ஜின் தான், அந்த இதுதான் குறைப்பாங்க. இந்த இடம் பிடிச்சிருந்துச்சா இந்த இடத்த பற்றி கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களுக்கு நேரடி விசிட்டிங்கும் மட்டும் அரேஞ்ச் பண்ணி விசிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தான் இருப்பேன், பண்ணி கொடுத்துட்றேன். இது போக உங்களுக்கு இது போக இந்த இடத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து நம்மளுக்கு பிளாட்டுமே ஆல்ரெடி பிரிக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிருக்காங்க. இது நீங்கள் வாங்கினா பிளாட் பர்பஸுக்கு யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். இப்போ பாருங்கள், இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா நேரடியாக உங்களுக்கு நான் ஓனரே கூப்பிட்டு போய் காமிச்சிட்றேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இதே மாதிரி லோ பட்ஜெட் அண்ட் ஹை பட்ஜெட்டில் லேண்ட் வேணும்னா நம்ம சேனலுக்கு நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஏரியாவில் கேட்குறீங்களோ மேக்ஸிமம் அந்த ஏரியாவில் நம்ம தேடி எடுத்து தரோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு அக்ரி லேண்ட் பார்க்குறவங்களுக்கு நம்ம சேனலோட லிங்க் வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.